வீட்டில் சின்ன பையன் சைக்கிளை வேகமாக எடுத்துகிட்டு வந்துட்டு எனக்கு பிரேக் பிடிச்சா லைட் எரியணும், அதை செஞ்சு தாங்கன்னு சொன்னாங்க. டேஞ்சர் லைட்டுமே அதில் இல்லாமல் இருந்துச்சா, அதனால டேஞ்சர் லைட்டை வச்சு செய்யலாம்னு சொல்லிட்டு அது ஒன்று வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கடுத்து 9 வோல்ட் பேட்டரி, அதோட கனெக்டர், அது போக கொஞ்சம் வயர்ஸ் எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்தேங்க. சின்ன எல்இடி ஒன்று வாங்கிட்டு வந்தேன். அதை டேரெக்டாக கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா ஃபீஸ் அடிச்சிடும். அதனால் 1K ஓம் ரெசிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வாங்கிட்டு வந்துட்டேன். இதெல்லாம் தான் சேர்த்தாப்புல இந்த மாதிரி கனெக்ஷன் வந்து பண்ணியாச்சுங்க. அதுக்கடுத்து டேஞ்சர் லைட்டில் வந்து அந்த ரெட் கலர் மூடியை வந்து எடுத்து விட்டுட்டு ஒரு சின்னதாக வந்து கத்தி வச்சு ஓட்டை வந்து போட்டுட்டு வயர் அந்த மாதிரி வந்து வெளியே வந்து எடுத்து விட்டுட்டு அப்படியே வந்து கனெக்ஷன்ஸ் வந்து எல்லாமே கொடுத்தாச்சுங்க. ப்ளஸ் மைனஸ் மட்டும் பார்த்து வந்து கொடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து க்ளூ அப்ளை பண்ணி விட்டுட்டு இந்த மூடியை க்ளோஸ் பண்ணியாச்சு. லைட் எரியுதான்னு செக் பண்ணி பார்த்தேன், கரெக்டாக வந்து எரியுதுங்க. அப்படியே வந்து சைக்கிளை வந்து ஃபிட் பண்ணி விட்டுட்டு வயர் அந்த மாதிரி பின்னாடி கூட எடுத்து விட்டாச்சுங்க. நம்ம பிரேக் பிடிக்கும் போது எந்த இடம் வந்து இந்த மாதிரி சுருங்குதோ அந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து ஃபிட் பண்ண போகிறோம். அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும். அந்த வயரில் வந்து ஒரு இதை வந்து ரெண்டாக வெட்டிட்டு அதை ஸ்லீப் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி கரெக்டாக அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஜாயிண்ட் வந்து பண்ணி விட்டேன். பிரேக் வந்து பிடிக்கும் போது ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா கனெக்ஷன் வந்து ஜாயிண்ட் ஆகும். இது வந்து ஒரு சுவிட்ச் மாதிரி ஆக்ட் ஆகுங்க. அப்படியே வந்து பேட்டரியில் வந்து எல்லா கனெக்ஷனையும் வந்து ஜாயின் வந்து பண்ணி விட்டுட்டு கீழே இந்த மாதிரி இருக்கிற மாதிரி வந்து செட் பண்ணி விட்டுட்டேன். நம்ம நைட் டைம் மட்டும் வந்து பேட்டரி வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், மித்த நேரம் அந்த மாதிரி எடுத்து விட்டுக்கலாங்க. அதுக்கடுத்து கரெக்டாக வந்து ஒர்க் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு பிரேக் வந்து பிடிச்சி பார்த்தேங்க. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் ஆச்சுங்க. பிரேக் பிடிக்கும் போல வந்து கரெக்டாக லைட் வந்து எரியுது. இந்த நைட் நேரம் வந்து பார்க்குறப்ப வந்து இன்னும் க்ளோ ஆகிறது நல்லா இருக்குங்க. இதை வந்து அந்த சின்ன பையனை தந்தேன், ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.